வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவாசகம். இன்று தலைப்பு பண்டு ஆய நான்மறை, அனுபவத்திற்கு ஐயமின்மை உரைத்தல். பாடல் 6. காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம் என பேணும் அடியார் பிறப்பு அகல காணும் பெரியானை நெஞ்சே பெருந்துறையில் என்றும் பிரியானை வாயாரப் பேசு. இந்த பாடலின் பொருள், ஏ மனமே, அறிதற்கு உரிய கருவிகள் யாவும் பேரானந்தமயமென்று கண்டு போற்றும் அடியார்களது பிறப்பு நீங்கும்படி நோக்குகின்ற யாவருக்கும் பெரியோனாகவும் திருப்பெருந்துறை பதியில் எக்காலமும் நீங்காமல் இருப்பவனாகிய சிவபெருமானை வாய் நிரம்ப புகழ்ந்து உரைப்பாயாக என்கிறார்.